எங்கே இருந்து ஆரிஜினேட் ஆனது என்று பார்க்க வேண்டும் என்று ஆறாவது வகையில் சொல்கிறார். எங்கே இருந்து உருவாக்கப்பட்டது என்று பார்க்க வேண்டும். அதை பார்க்காமல் நீங்கள் ஜபமாக அந்த பாடலை பயன்படுத்தும் பொழுது அதில் ஒரு ஆபத்து இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த ஆபத்து தான் இந்த ஆபத்து. என்னன்னா, நான் சாத்தானோடு உடன்பட்டு போய்விட்டால் நானும் சாத்தான். அதான் பவுலடியார் இங்க சொல்ல பார்க்கிறார். எப்படி உடன்பாடு இருக்க முடியும்? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு அப்படின்னா, ரெண்டு பேரும் உடன்படவே முடியாது, ஒத்து போகவே முடியாது. இப்ப நாமும் மற்ற நம்பிக்கையுடையவர்களும் எதிரெதிர் இருப்பவர்கள், நாம் உடன்பட்டு போக முடியாது. We agree to disagree என்று சொல்வார்கள். அதான் அந்த இடம். நாம் உடன்படவில்லை என்பதை நான் உடன்பட வேண்டும். அப்படி இருந்தா நான் கத்தோலிக்கன். நாம் இருவரும், அதாவது நாம்னா இந்த இடத்துல அந்த பாட்டு பாடினவர், யாரிடம் செல்வோம் இறைவா என்ற பாட்டு ஒன்று இருக்கிறது. இன்னொரு பாட்டு இருக்கிறது, செம்மறியின் விருந்திற்கு. இது ரெண்டுமே எதை காட்டு, எதை நம்ம எங்கே திசை திருப்பும் என்றால், நற்கருணை நோக்கிய பாடல் தானே, அதில் என்ன தவறு இருக்கக்கூடும் என்று கேட்பார்கள். அதில் என்ன சொல்றாருன்னா, அது எங்கிருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னா, அது சாத்தானிடத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருந்தால் நமக்கு அங்கே உடன்பாடு எப்படி வர முடியும்? அது சாத்தானே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். அந்த வார்த்தையை சாத்தான் ஏன் பயன்படுத்துகிறான் என்றால், அதற்கு வேறொரு பொருள் தருகிறான். இன்டர்பிரேஷன் என்று சொல்லுவோம். அவர்களுக்கு வாழ்வு தரும் வார்த்தைனா விவிலியம், நற்கருணை அல்ல. அது மாதிரி அங்கே செம்மறியின் விருந்து என்றால் நம்மை மீட்க வல்ல அந்த புதிய உடன்படிக்கை அல்ல, அது விருந்து. விருந்துன்னா என்ன? பகிர்வு விருந்து. பகிர்வு யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ உதாரணத்திற்கு மற்ற சபைகளில் பகிர்வு விருந்து என்று அழைத்து அப்பம் பிட்டு பகிர்ந்து கொள்வார்கள். அது திருப்பலியே அல்ல. ஏனென்றால் அந்த விருந்தின் மூலமாக அவர்கள் கடவுளின் உறவை கேட்பதில்லை. இந்த கடவுள் உறவு இந்த உறவு பதினெட்டுல கூறப்பட்டிருக்கும் இந்த உறவு, நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வருமாயிருப்பீர்கள் என்ற அந்த நிலைப்பாட்டு எனக்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய புதிய உடன்படிக்கையாக இருப்பதுதான் திருப்பலி. ஆனால் அவர்கள் திருப்பலி என்று அவர்கள் வைப்பதில்லை. பகிர்வு விருந்தை அவர்கள் நினைவு பலியாக செய்கிறார்கள். அவர்கள் பலி ஒரு முறைதான் பலியானார், மீண்டும் மீண்டும் பலியாக மாட்டார் என்றெல்லாம் அந்த இறையியல் பாணியில் அவர்கள் பேசி என்ன செய்கிறார்கள் என்றால், அவருடைய நினைவாக இதை செய்வோம். நினைவாக அப்படின்னாலும் இந்த பொருள் தான் எடுக்கணும். இந்த பொருள் பதினெட்டுல கூறியிருக்கிற பொருள் தான். என்ன நினைவு என்றால், அவரோடு நாம் உறவில் இணைய வேண்டும், அவருடைய உறவுக்காரராக நாம் மாற வேண்டும் என்ற நினைவில் செய்யப்படுவதுதான் திருப்பலி. ஆனால் அவர்கள் வேறொரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்து வேறொரு பொருள் விளக்கம் தந்து அந்த அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதனால் நாம் அதை செய்யும் பொழுது அவர்கள் என்ன நோக்கத்தில் அதை ஜபித்தார்களோ, என்ன நோக்கத்தில் அந்த பாடல் எழுதப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு தான் நாமும் போகிறோம் அல்லது நாமும் ஜபிக்கிறோம் என்று கடவுள் புரிந்து கொள்வாராம். அதனால் அதில் ஒரு ஆபத்து இருக்கிறது என்று திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்து நாளை பார்ப்போம்.